தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் வசனம் எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதிக்கிற தேவனாய், நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டுகிற தேவனாய், இந்த ஜெப வேளையில இந்த நாளிலே எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்க, எங்களுக்குள்ளே வந்திருக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும் ஆண்டவரே, எவ்விதமாய் வேதத்தை வாசிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி கர்த்தரோடு நடக்க வேண்டும் என்பதை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் போதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க காட்டும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, பாதம் கல்லில் இடராதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையானது ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாய் நடத்தப்படுறதுக்கு கர்த்தர் இந்த நாள்ல உம்முடைய போதனைக்கு ஒவ்வொருவருடைய செவிகளும் திறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆலோசனை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பரிசுத்தத்துக்குரிய ஆலோசனை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வழங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தில ரட்சிப்புக்கு தேவையான ஆலோசனை கர்த்தர் அருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உலக பிரகாரமான காரியத்திலே உம்முடைய பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் போதிங்க ஆண்டவரே. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக, திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு கர்த்தர் போதிக்கும்படியாய், வழியை காட்டும்படியாய், நீர் ஆலோசனை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். படிப்புல ஆண்டவரே அப்பா அப்பா என்ன படிக்க வேண்டும், மேற்படிப்பு எவ்விதமாய் படிக்க வேண்டும் என்பதற்கு கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளுக்கு வழியை காட்டும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எந்த காரியத்துல உம்முடைய பிள்ளைகள் வியாபாரத்துல, வேலையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு போதனை பண்ணுங்க ஆண்டவரே. ஊழியத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுங்க சுவாமி. இன்றைக்கு ஒவ்வொருவரும் தேவ சமூகத்துல இருந்து கற்றுக்கொண்டவர்களாய் ஆண்டவரே புறப்பட்டு செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபை ஊற்றுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்ம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.